ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. எங்கே போகிறோம் இன்னைக்கு? நம்ம கோயிலுக்கு போகிறோம்.
கோயிலுக்கு போகிறோம்.
இன்னைக்கு ஃப்ரைடே, ஆடி வெள்ளின்றதுனால நாங்கள் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். நாங்களும் பாப்பா மூணு பேருமே சேம் ட்ரெஸ் இன்னைக்கு இல்லையா?
அம்மா வாமா.
எங்கம்மா?
கோயிலுக்கு.
ஆ சரி, ஓகே காய்ஸ், கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
வீட்டுக்கு வா.
கிளம்பிட்டோம், டைம் ஆகுது. கீழே அவங்க டேடி வந்து வண்டி எடுக்க போயிட்டாங்களா? ஸோ நாங்கள் கிளம்பிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். வாங்க போகலாம் போகலாம்னு சொல்லு.
போலாம்.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை சொல்லு கிளிக் பண்ணிக்கோங்க.
என்ன கதை?
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ.
எடா தலைவா நீ என்ன தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
பர்மிதா எங்க இருக்கா? பர்மிதா எங்க? கோயிலுக்கு போயிட்டோமா? செம்மையா வெயில் அடிக்குது. போயிட்டு இருக்கோம். வந்துட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்தாச்சே வந்தாச்சே வந்தாச்சே. சிக்கு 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 சிக்கு. ஆ
சாமி
சாமி கும்பிடு. பூசாரி இல்லை, ஸோ கால் பண்ணி வர சொல்லியிருக்கோம். செம்ம வெயில் அடிக்குது.
சோதி
சுற்று சின்னையா, நீ செப்பல் போடலைல, இங்கே வா. நீ செப்பல் போடலைல, அதே பரிகாக்கு சுட்டுருச்சு.
ஆ
என்னடி தங்கம், லிப்ஸ்டிக் போட்டிருக்கியா?
ம்
ஆ எங்கே போட்டிருக்க லிப்ஸ்டிக்கு?
ஆ.
சூப்பர்.
அம்மா அப்பா எங்க போட்டா?
அப்பா நம்ம வாங்கினோம்ல மாலையெல்லாம், அதை வாங்க போயிருக்காங்க, எடுக்க போயிருக்காங்க. நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். இன்னைக்கு ஆடி வெள்ளி ஃப்ரைடேன்றதுனால ஸோ கோயிலுக்கு வந்துட்டோம். குலதெய்வம் கோயிலுக்கு ரொம்ப நாளாக வரணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது. ஆனால் நாள் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்ததா, ஸோ வரலை. இப்போ தான் டைம் கிடச்சிருக்கு, அதனால் வந்தாச்சு.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். அவங்க அப்பா பின்னாடியே அலையிறா பாருங்க, விளாண்டுட்டு இருக்கா. பர்விகா ஃபஸ்ட்டு வாங்க. ஹே வந்துட்டா. சாமி கும்பிடு. வா வா வா. ஏய் போஸ் கொடு. இடுப்புல கை. இப்படி இங்கே பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. லவ் you. அடி பூசாரி வந்துட்டார். நல்லா பிடிச்சிலு, நல்லா பிடிச்சிக்கோ. சாமி கும்பிட கிளம்பிட்டோம். ட்ரெஸ்ஸை நல்லா இழுத்து விடு பாப்பா. எதுக்கு இறங்குற? சாமி கும்பிடு மேலே நின்று. என்ன சாப்பிட்ற? என்ன சாப்பிட்ற சொல்லு, வாயை திறந்து. பனானா பனானா சொல்லு. பூவை பாரு, எங்கிட்டோ இருக்கு, எடுத்துடாத. வெயில் அடிக்குதா, அதான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம். நீ எதனா பேசு, தூக்கி போடாத. எவ்வளோ குட்டி.
வீட்டுக்கு போகிற வரையும் வச்சுக்கோயா. வேணாமா? ஒரு பாசை செம்மையாக வெயில் அடிக்குது. சாமி கும்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம். என்ன பார்க்குற?
Love you சொல்லு.
Love you. ஆ
அப்பாவுக்குமா?
அம்மாக்கு ஆத்தே ஆத்தே ஆத்தே. ம் அப்பா கொடு. அப்பாக்கு கொடுக்க மாட்டியா? ஏன்?
சரிப்பா, இல்லை பாருமா, எடுத்துட்டு வா
இன்னைக்கு ஸ்கூல் லீவ் போட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். ஈவினிங் நாங்கள் எங்கே போகிறோம் சொல்லு? ஈவினிங் எங்கே போகிறோம் சொல்லு?
படத்துக்கு.
ஈவினிங் படத்துக்கு போகிறோம். ஏன் மெதுவா? ஓகே, வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். படத்துக்கா? சரி, நீ வந்து நான் அழுவ. ம் வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்புறமா கிளம்பணும். 6-7 மணிக்கு, 6 மணிக்கு. ஓகே காய்ஸ், பாய். வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். என்னம்மா?
சாமி பாப்பாங்க.
சாமி தாத்தா நீ எங்கேயோ போயிட்டார். வீட்டுக்கு போயிட்டு இது வீட்டுக்கு கிளம்பியாச்சு, அவ்வளோதான். சாமிலாம் கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பொங்கல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். போகையில் வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரில. போகையில் ஏதாவது நடந்தால் கேப்சர் பண்ணுறேன், இல்லைன்னா வீட்டில் போய் பார்க்கலாம். ஓகே, உட்காந்துக்கோ பர்விகா. கரும்பு ஜூஸ் குடிக்கும். காலையில் சாப்பிடாம வந்துட்டோமா, ஒரு மாதிரி இருக்குது. அதான் ஜூஸ், கரும்பு ஜூஸ். இந்த வெயிலுக்கு செம்மையாக இருக்கும். ஏதோ ஒரு மண்டபம் மாதிரி இருக்கு, அங்கே வந்து உட்காந்துருக்கோம்.
சரியா?
ஒரு வெயிலுக்கு கரும்பு ஜூஸ் குடித்தா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க guys, கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. கோயிலுக்குன்னு போனாலே அந்த நாளே ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்குது. எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கா, இல்லை எனக்கு மட்டும் தான் அப்படி இருக்கா தெரில. ஓகே, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். ஓகே, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். Until then, bye.